அனைவருடைய ஃபேவரட் படமான படையப்பா படத்தில் ரஜினிகாந்த் தன்னுடைய சித்தப்பா குடும்பம் ஏமாற்றி சொத்துக்களை பறித்தாலும் வெற்றி கொடி கட்டி என்ற பாடலோடு மீண்டும் பெரிய பணக்காரர் ஆகிவிடுவாருங்க. முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்துவது ரஜினியின் அம்மாவாக நடித்த லக்ஷ்மி தான். ஆரம்பத்தில் தலைவருக்கு ஜோடியாக நடித்த இவர் பிறகு அம்மாவாக நடித்திருந்தார். அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிய தன்னுடைய அண்ணன் வீட்டில் வசதியானதுக்கு பிறகு வேலைக்காரி வசுவுக்கு கல்யாணம் செய்து வைப்பது முக்கிய திருப்பமாக இருக்குங்க. இந்த படத்துல ஆக்ட் பண்ண அனுபவம் பற்றி ஒரு நிகழ்ச்சியில் லக்ஷ்மி பேசியிருக்காங்க. நான் முதலில் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன் என்று சொன்னேன். இயக்குனர் என்னை கட்டாயப்படுத்தி நடிக்க வைத்தார். சிவாஜி சாருக்கு அது கடைசி படம். அந்த படத்துல ஜோடியாக நடித்தது எனக்கு கிடைத்த பாக்கியம். நாம் வேண்டாம்னு சண்டை போட்டு ஒதுக்கிட்ட உறவுகள் திரும்பி வராது. நாம சண்டை போட்டு ஒதுங்கின பிறகு நாம் வேணும்னு நினைத்த பொழுது அவங்க நம்மளை விட வளர்ந்திருந்தா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது நாம மீண்டும் அவங்க கிட்ட போகும்போதெல்லாம் அவங்களுடைய வளர்ச்சியை நாம் பயன்படுத்த போறது போல் ஆகிவிடும் என்று சொன்னாருங்க. படையப்பா படம் ரொம்ப பிடிக்கும். இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.